வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஒரு வணக்கம், சிறந்தாழ்ந்த வணக்கம். தைப்பூசம் இந்த நாளுக்கோசம் எத்தனையோ பேர் ஏங்கி இருப்பான். தமிழ் கடவுள் எம்பெருமான் முருகன் உடைய ஒரு அற்புதமான நாள். சிங்கப்பூர், மலேசியா டிவியில் காட்டுறான், பார்க்குறோம். வேற்று மதத்தினரெல்லாம் அப்படியே கூத்தாடுறானு நம்ம முருகனை நினைச்சு. பால் குடம் எடுக்கிறான், பால் குடம் எடுத்து முருகனுக்கு போய் அந்த பாலை ஊத்துறாங்க. பா பா பா, ஒரு அற்புதமான நாள் இந்த தைப்பூசத்தை அன்னைக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு முருகர் கோயிலை முருகனை போய் பார்த்து என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை இன்னொரு விசேஷம் பார்த்தீங்களா, அவரோட நாள்லயே வருது, செவ்வாயிலே வருது. இன்னும் பவர் அதிகமாகுது. மேல் நோக்கு நாள் தைப்பூசத்துக்கு நம்ம எடப்பாடி ஐயா தான் இப்போ லீவ் கொடுத்தாரு, விடுமுறை நாள்னு அறிவிச்சாங்க. அவருக்கே தெரியாதான் தைப்பூசத்துக்கு லீவ் இல்லைன்ட்டு. மற்ற மதத்தினர் போய் கேட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு லீவு தான், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதீங்க, முருகனை போய் பாருங்க. ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. பிப்ரவரி செவ்வாய் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தை இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று ஒன்பது. நீங்கள் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஏழரை டு எட்டரை. சூரிய உதயநாயகி ஆறு முப்பத்தஞ்சு. சதுர்தசி இன்னைக்கு, பின்பு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. இரவு வரைக்கும் சதுர்தசி. ராகு தங்குது பௌர்ணமி. ராகு தங்கும்போது தைப்பூசம் பௌர்ணமி, அடடடடடா, ஐயோப்பா, திருவண்ணாமலை ஓடி போயிடுங்க இன்னைக்கு தைப்பூசம். ஏன்னா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரவு ஏழு முப்பத்தி மூணு வரை பூசம் இருக்கு, பின்பு ஆயில்லை. ராசி பிரகாரம் பார்த்தா கடக ராசியிலே இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கணும். நட்சத்திரம் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க, ராசி அங்கே இருக்கு. சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மூலம் பூராடம் ரெண்டு நட்சத்திரத்துக்கு வருது. எல்லா நட்சத்திரத்துக்கு தான், உத்திராடத்துக்கும் வந்துடும். நீ இல்லைன்னு சொல்றீங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபம் தரக்கூடிய ஒரு நாள். ஸ்பெக்குலேஷன் மற்றவங்களுக்கு எதிர்பார்க்கறது நடக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பிக்கை தரக்கூடிய நாள். யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னும் போது யாரையாவது நம்பி போனாங்கன்னா அது இன்னைக்கு நடந்துடும். மிதுன ராசி நேயர்களுக்கு இங்க நலம் பயக்கும் நாள். தேடி நல்லது நடக்கும். கடகராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த காரியம் நிறைவேறாது, நஷ்டம் தரக்கூடிய ஒரு நாள். ஸ்பெகுலேஷன்ல உஷாரா இருங்க. சிம்மராசி நேயர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். ஒரே நாளில் மேன்மை அடைய முடியாது, பேஸ் போட்டுன்னு போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செய்ய முடிக்காத சில வேலைகளை செஞ்சு கொடுப்பாங்க. சாதனை நிறைந்த நாள். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு. எல்லா ராசிக்காரனும் கட்டம் கட்டுவான், உஷாரா இருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடுமையான உழைப்பு. ஜஸ்ட் லைக் தட்டுன்னு முடிஞ்சிடும் நினச்சி ஒரு விஷயத்தை கையில் எடுத்தா இழு இழு இழுன்னு இழுத்துன்னு இருக்கும். அது அவ்வளோ உழைக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிளான் பண்ணது சக்ஸஸ் ஆகும். மகர ராசி நேயர்களே இன்னைக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம். ஒரே நாள் தான், பண்ணுங்க, கம்மியாக பண்ணுங்க. கும்பராசி நேயர்களுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாள் உள்ள. மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அவங்க புகழ் பாடப்படும். தம்பி இன்னைக்கு நல்லது பண்ணாம்பா, நல்ல நாள். கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தைப்பூசம் பார்த்துக்கோங்க, கரணம் இருக்கு. காலையில் வரைக்கும் கரசை, பின்பு வணிசை, திருப்பு பத்திரை. கரிசை காலைல நேற்றே போட்டிருப்பீங்க, இல்லைன்னா காலைல ஒரு ஆறு மணிக்குள்ளே போட்டுருங்க, ஒரு எட்டு மணிக்குள்ளே போடுங்க. சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் இவங்களுக்கு இருக்குது வணிசைக்கு. எட்டு மணிக்கு மேலே பத்திரைக்கு இருக்குது. வெடிகாலம் போட முடியாது, பத்திரை தயவு செய்து போட்டுருங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமான வேண்டுகிறேன். வணக்கம் நேயர்களே.